வணக்கம். ஒருத்தர் வந்து நல்ல ஒரு பணம் சம்பாதிக்கணும், எந்த காலகட்டத்தில் இவர் வந்து பணம் சம்பாதிப்பார் அப்படின்னு பார்க்கும்போது முக்கியமாக இவருக்கு இந்த ரேகை இருந்துட்டாலே எப்படியா இருந்தாலும் இவருக்கு வந்து பணம் வந்து சேரும். அதுக்கு முக்கியமாக குருமேடு நல்லா இருக்கணும். அடுத்தது விதி ரேகையில் பெரிய அளவில் எந்த ஒரு தடைகளும் இருக்கக்கூடாது. ஏன்னா விதி ரேகை தான் ஒரு மனிதரோட வாழ்க்கையை தீர்மானிக்கக்கூடிய ரேகை. அந்த விதி ரேகையில் தடைக்கோடுகள் எதுவுமே இல்லாமல் சிறப்பாக சனீஸ்வரன் மேடை நோக்கிற மாதிரி பயணிக்கணும். இதை தவிர்த்து உங்களுக்கு சூரிய மேடை நோக்கிற மாதிரி உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு ரேகை உங்களுக்கு வந்து கனெக்ட் ஆகும். அதான் தன ரேகை சொல்லக்கூடிய அமைப்பு. சூரிய மேடும் நல்லா இருந்து சூரிய விரலும் உயரமாக இருந்து அந்த சூரிய ரேகையும் உங்களுக்கு சிறப்பாக இருந்ததுன்னா உங்களுக்கு தந்தை வழியில் சொத்துக்கள் வரும், பூர்வீக சொத்துக்கள் வரும். உங்களுக்கு கவர்மெண்ட் மூலியமாகவும் உங்களுக்கு ஜாப் மூலியமாகவும் நல்ல ஒரு மணி ஏர்ன் பண்ணக்கூடிய அமைப்பு நம்ம ஏற்படும். அப்போ ஓவராலாக இந்த மாதிரி கைரேகை இருக்கக்கூடியவங்களை நாங்கள் பார்த்த வரைக்குமே நல்ல ஒரு வெல்த்தியான லைஃப்பில் தான் இவங்க வந்து வாழ்கிறாங்க. பணம் சார்ந்த விஷயங்களில் இவங்களுக்கு தட்டுப்பாடுகள் ஏற்படுறது கிடையாது. நல்ல ஒரு ஆரோக்கியமான அமைப்பில் இவங்களோட ஃபேமிலியும் சரி, இவங்களுக்கு அடுத்து வரக்கூடிய ஜென்ரேஷனும் சொத்துக்களை சேஃப்டி பண்ணிடுறாங்க.